Jammu Kashmir மாநிலம் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 26 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு பதிலடியாக பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் ஏவுகணை மூலமாக வான்வழி தாக்குதல் நடத்தி தகர்த்தது. பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் தொடுக்கவில்லை. இந்த சம்பவத்தை அடுத்து எல்லையோரத்தில் இந்திய ராணுவ நிலைகள் மீதும் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் மீதும் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் தொடுத்தது. இதற்கு இந்தியாவும் தக்க பதிலடி கொடுத்தது. இதனால் இரு நாட்டு எல்லையிலும் போர் பதற்றம் நீடித்தது. அமெரிக்கா நடத்திய நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். இந்திய நேரப்படி மே 10 மாலை 5 மணி முதல் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான அனைத்து வகையான தாக்குதல்களும் நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஒரு வழியாக இந்த போர் பதட்டம் முடிவுக்கு வந்ததாக நிம்மதி பெருமூச்சு விட்ட நிலையில் போர் நிறுத்த முடிவை மீறி மீண்டும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. இதற்கிடையே பாகிஸ்தானின் அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கும் எதிராக வீரத்துடன் போர் நடத்திய இந்திய ராணுவத்துக்கு ஒன்றுபட்ட ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது என்று கூறி மெரினா சாலையில் உள்ள காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் இருந்து போர் நினைவு சின்னம் வரை முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுடன் தேசிய கொடியை கையில் ஏந்தியவாறு முதல்வர் ஸ்டாலின் பேரணி சென்றார். இது மாதிரியான ஒரு பேரணியை கர்நாடகாவை தவிர வேறு எந்த மாநிலமும் கையில் எடுக்காத போதும் ஸ்டாலின் முன்னெடுத்ததற்கான முக்கிய காரணம் என்ன என்ற கேள்வியும் எழுந்தது. ஒரு பக்கம் இந்திய ராணுவத்தின் வீரத்தையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்கும் தேச ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கும் நடத்தப்பட்டிருந்தாலும் இன்னொரு புறம் மத்திய அரசிற்கும் ஆளுநருக்கும் மற்ற எதிர்க்கட்சிகளுக்கும் திமுக பிரிவினைவாத கட்சி அல்ல என்பதை நிரூபிப்பதற்காகவே இந்த பேரணி நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இதுவரை மத்திய அரசு கொண்டு வரும் பல விஷயங்களுக்கு திமுக எதிராகவே இருந்து வந்தது. அதாவது மும்மொழி கொள்கையை மத்திய அரசு முயற்சி எடுத்தால் இருமொழி கொள்கைதான் இருக்க வேண்டும் என்று எதிர்த்து நிற்பது, தமிழ்நாட்டுக்கு நீட் தேவையில்லை என்று எதிர்ப்பது, ஒரே நாடு ஒரே ரேஷன் என்று மத்திய அரசு சொன்னால் தனி நாடு தமிழ்நாடு வேண்டும் என்று சொல்வது, தொகுதி மறுவரையறை என்று மத்திய அரசு கையில் எடுத்தால் இது தென்னிந்தியாவிற்கு எதிரான சூழ்ச்சி என எதிர்ப்பது என மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இவ்வளவு ஏன், மத்திய அரசை கூட இது மத்திய அரசு அல்ல, இது ஒன்றிய அரசுதான் என்று சொல்லி வருகிறது. இப்படி திமுக அரசு அனைத்திற்கும் எதிராக செயல்படுவதால் தமிழக ஆளுநர் RN Ravi பல மேடைகளில் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுவதை விட ஒரு படி மேலே சென்று திமுக கட்சியை பிரிவினைவாத கட்சி என்று சொல்லி வந்தார். Modi கூட ஒரு முறை ஸ்டாலினை அவர் என்ன இன்னொரு பிரபாகரனா இந்தியாவிலிருந்து அனைத்து விஷயங்களில் இருந்து தமிழ்நாட்டை பிரித்து தனி நாடாக ஆள பார்க்கிறாரா? தமிழ்நாடு என்ன தனி நாடா என்றெல்லாம் விமர்சனம் செய்திருந்தார். இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக தான் நாங்கள் பிரிவினைவாதி அல்ல, தேசியவாதிதான். இந்தியாவிற்கு ஒன்றென்றால் அதற்கு முதல் ஆளாக நாங்கள் நிற்போம். தேச நலனில் எங்களுக்கு அவ்வளவு அக்கறை உள்ளது என்பதை ஆளுநருக்கும் Modi க்கும் திமுக அரசை விமர்சிக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் உணர்த்துவதற்காக தான் நேற்று திருச்சியில் நடந்த கூட்டத்தில் ராணுவ வீரர்களுக்கு ராயல் சல்யூட் அடித்தது மட்டுமில்லாமல் சென்னையிலும் பேரணி நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அளித்த பேட்டியில் ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்த விவகாரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை பாராட்டியே ஆக வேண்டும். ஏனெனில் அனைவரும் ஒரே அணியில் நின்றனர். நான் கை நீட்டி குறை சொல்லும் அளவுக்கு யாருடைய நடத்தையும் இல்லை. ராணுவத்திற்கு ஆதரவாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேரணியை நடத்தியுள்ளார். இந்தியாவில் எத்தனையோ முதல்வர்கள் இருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களில் செய்யாததை முதல்வர் மு.க. ஸ்டாலின் செய்துள்ளார். அதையும் நாம் பாராட்டிதான் ஆக வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் நம் தேச பற்றி வெளிப்படுத்தும் விதம் வேறு மாதிரியாக இருக்கலாம். இந்தியா தனது நிலைப்பாட்டில் தெளிவாக உள்ளது. போர் நிறுத்தம் என்பது பாகிஸ்தானுக்கு கடைசி வாய்ப்பு. பாகிஸ்தான் நிலப்பரப்பை பிடிப்பது இந்தியாவின் நோக்கமல்ல. பயங்கரவாதத்தை அழிப்பது மட்டுமே நமது நோக்கம். போர் நிறுத்தத்தை பாகிஸ்தான் மீறினால் இந்தியா உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.